செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் ஜீவசுரபி அத்தியாயம் பதினொன்று. இப்ப எதுக்குடி இப்படி இருக்க? இப்ப என்கிட்ட பேச போறியா இல்லையா என்று இறைந்தான் சத்யபிரியன். கணவனின் கத்தல் காதில் விழுந்தாலும் கண்டு கொள்ளாமல் இருந்தாள் அபிநயா. மனைவியின் முகத்திருப்பல் அவனுக்கு ஆத்திரத்தையும் ஆவேசத்தையும் தந்தது. என் பக்கம் திரும்பிய முகம் பாருடி என்று கோபம் கொண்டான். அவளோ கணவனின் முகத்தை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. அபிநயாவின் பாராமுகமும் மௌன விரதமும் இனியாவை அப்படியே விட்டுவிட்டு வந்ததிலிருந்து தொடர்ந்து கொண்டிருந்தது. பொழுது விடிந்தால் சரியாகி விடுவாள் என்று நினைத்து இரவு மனைவியை சமாதானம் செய்ய முயலாதவன் பேசாமல் படுத்து உறங்கிவிட்டான். காலையில் எழுந்த அவன் எப்போதும் போல இயல்பாக பேச அவன் மனைவியோ பாராமுகம் காட்டினாள். அதில் எழுந்த கோபம்தான் அவனிடம் பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. நீ பண்றது சரியே இல்லடி அபி, யாரோ ஒருத்திக்காக என்கிட்ட பேசாம இருப்பியா என்று மனைவியை அதட்டினான். ஸ்வீட் பொண்ணு ஒண்ணு யாரோ இல்ல. அதுவரை பேசாமல் அவனின் முகம் பார்க்காமல் தவிர்த்தவள் இப்பொழுது அவனின் முகத்திற்கு நேரே திரும்பி அவனை விட உரத்த குரல் கொடுத்தாள். வேற யாரு? நமக்கு அவ யார் சொல்லு? அவ என்ன பொறுத்த வரைக்கும் யாரோ ஒரு மூணாவது மனுஷி, அவ்வளவுதான் என்றவனின் முகம் ரௌத்திரத்தில் சிவந்து போயிருந்தது. மூணாவது மனுஷி இல்ல, அவ நம்ம கடையில வேலை பாக்குற பொண்ணு. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா என்று கேட்டாள். அதை மறந்து போற அளவுக்கு நான் ஒன்னும் மறதிக்காரன் இல்லையே. அவ நம்ம கடையில வேலை பாக்குற பொண்ணுன்னு எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. ஆனா உனக்குதான் அது அடிக்கடி மறந்து போயிடுது என்றான். ஞாபகம் இருக்கா? சும்மா பேச்சுக்கு சொல்லாதீங்க சத்யா. நம்ம கிட்ட வேலை பாக்குற பொண்ணுக்கு ஒரு ஆபத்துன்னு அவளுக்கு செஞ்ச உதவிய ஒழுங்கா செய்யணும்னு உங்களுக்கு தோணுச்சா? எவ்ளோ பெரிய இக்கட்ல இருந்து தப்பிச்சு வந்த பொண்ண எனக்கு என்னன்னு தெருவுல விட்டுட்டு வரீங்க? இதான் நீங்க செய்யற உதவியா என்று நியாயம் கேட்டாள். வேற என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கற? நீ சொன்னதாலதான் என்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு உன் பின்னாடி வந்த. நீ காட்டின இடத்துல அவளுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு அவளை அப்படியே ஒண்ணு விட்டுட்டு வரலையே. அவளை காப்பாத்தி நம்ம கூட பத்திரமா கூட்டிட்டு வந்து அவளோட வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கேன். இது போதாதா உனக்கு என்று அவனும் நியாயத்தையே பேசினான். செஞ்ச உதவிய முழுசா செய்யணும் சத்யா. தெருவுல விட்டுட்டு வராம அந்த பொண்ணு இருந்த நிலைமைய பத்தி அவளோட அம்மா கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்லி வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு அவங்களுக்கு ஆறுதலும் சொல்லிட்டு வரணும். அதான முறை. அதை விட்டுட்டு நான் சொல்ல சொல்ல கேட்காம அவளை திரும்பி கூட பார்க்காம வந்துட்டீங்க என்று குறைப்பட்டு கொண்டாள். உன் நினப்பு சரியில்ல அபி. நான் ஒரு ஆம்பளை. அந்த பொண்ணு ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு அரையும் குறையுமா இருக்கு. இந்த நிலைமையில நான் அந்த பொண்ணு கூட அவளோட வீட்டுக்கு போனா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க என்று பொரிந்து தள்ளினான். கணவன் சொன்னதிலிருந்த நியாயம் புரிந்தாலும் இனியாவை அப்படியே விட்டுவிட்டு வந்தது அவளுக்கு சரியில்லை என்றே தோன்றியது. ஆனால் அவளின் கணவனோ தன் பிடியில் ஒரே அடியாக நின்றான்.
விளக்கம் சொன்னா புரிஞ்சுக்க போறாங்க. அப்போதும் விடாமல் வாதாடினாள். நான் ஏன் விளக்கம் சொல்லணும், என்ன தேவைக்கு என்று இடக்காக கேட்டான். ஏன்னா அதுதான் முறைன்னு சொல்லாத, எனக்கு எந்த முறையும் தெரியாது. ஏன்னா நான் அனாதையா வளர்ந்தவன். எனக்கு யாரும் முறையெல்லாம் சொல்லிக் கொடுத்து வளர்க்கல. உன்னை கல்யாணம் செஞ்ச பிறகுதான் எனக்கு உறவுன்னு நீ வந்த. நீ புதுசா சொல்லித்தர முறையெல்லாம் என் புத்தியில ஏறாது. ஏன்னா நான் இப்பவும் அனாதைதான் என்றான் குத்தலாக. உங்களுக்கு நான் இருக்கும்போது நீங்க எப்படி அனாதைன்னு சொல்லலாம் சத்யா? வருத்தத்துடன் கேட்டாள். அதுதானே உண்மை என்றவன் கண்களில் வலி வந்து போனது. சத்யா தவிப்புடன் அழைத்தவள், அப்படிலாம் சொல்லாதீங்க சத்யா, எனக்கு கஷ்டமா இருக்கு என்றாள். நான் சொன்னது தப்பில்லைங்கும் போது நீ ஏன் கஷ்டப்படணும்? இரக்கமில்லாமல் கேட்டான். நீங்க சொன்னதொன்னும் உண்மை இல்ல, உங்களுக்கு நான் இருக்கேன், இருப்பேன் என்றாள் உறுதியாக. சும்மா வாயில வடை சுடாதடி. இப்ப கூட அந்த பொண்ணுக்கு ஆதரவா தான் பேசினியே தவிர எனக்கு ஆதரவா இல்ல. இதுல இருந்தே தெரியலையா எனக்குன்னு யாரும் இல்லன்னு? விரக்தியாக சொன்னான். சத்யா, என்னப்பா இது? ஸ்வீட் பொண்ணு பாவமேன்னு சொன்னா உடனே நீங்க எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சமாதானமாக கேட்டு அவனை இயல்பாக்க முயன்றாள். அவளை பத்தி என்கிட்ட பேசாத, பொடி. அவன் முகம் திருப்ப இப்பொழுது அவனை மலை இறக்குவது அவள் முறையானது. இருவரும் ஊடல் போரில் இருந்த நிலையில் அவர்களின் போரை ஒத்தி வைக்கும் நோக்கில் அழைத்தது வீட்டின் அழைப்பு மணி. காலை ஏழு மணி ஆகியிருந்தது. காலையில் போட்ட காஃபியை கூட குடிக்காமல் சமையல் அறையில் நின்று கணவனும் மனைவியும் வழக்காடிக் கொண்டிருந்தனர். அழைப்பு மணி சத்தம் கேட்டு இருவரின் பேச்சுமே நின்று போனது. இந்த நேரம் நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா? கேட்டுக்கொண்டே சமையல் அறையை விட்டு சென்றான். அபிநயாவும் அவன் பின்னே வர, நீ எங்க வர? நான் திரும்பி வர வர நீ இங்கேதான் இருக்கணும். கட்டளையிட்டு விட்டு கதவை திறக்க செல்ல, சத்யா சினுங்கலாக அழைத்தாலும் அவன் பேச்சை மீறவில்லை அவள். கதவை திறந்த சத்யா வாசலில் நின்ற பெண்மணி யார் என தெரியாமல் கேள்வியுடன் பார்த்தான். யார் நீங்க? அப்போது அவரின் முதுகுக்கு பின்னிருந்த இனியா முன் வந்து, சார், இது எங்க அம்மா என்றாள். ஓ, என்ன விஷயம் என்று கேட்டாலும் அவன் அவர்களை வீட்டிற்குள் அழைக்கவில்லை. உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போவோன்னு வந்தேன் தம்பி என்றவர் தெருவில் ஆட்கள் நடமாடுவதை பார்த்துவிட்டு, உள்ள வரலாமா தம்பி என்று கேட்டார். அவனும் தெருவை பார்த்துவிட்டு, வாங்க. கதவை விரிய திறந்து வரவேற்றான். அப்போது பள்ளி உடையில் கிளம்பியிருந்த இந்திரனும் வேகமாக அங்கே வந்தான். உட்காருங்க. மூவருக்கும் சோஃபாவை காட்டினான். தயக்கத்துடன் இருக்கையில் அமர்ந்தனர். நேத்து நடந்தத பொண்ணு சொன்னா தம்பி. அவ வந்து நின்னு நிலைய பார்த்துட்டு கொலையே நடுங்கிருச்சு. அந்த பாவி பயலுக கிட்ட மாட்டி என் பொண்ணு என்ன பாடுபட்டிருப்பா. ஐயோ, நினைக்கும் போதே பதறுது தம்பி. நல்ல வேளையா அவளை காப்பாத்தி பத்திரமா என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல தம்பி. ரொம்ப நன்றி தம்பி. கையெடுத்து கும்பிட்டு கண்ணீர் மல்க நன்றி உரைத்தார் ராணி. அவரின் அருகில் கண்ணீரால் பளபளத்த கண்களுடன் அமர்ந்திருந்தாள் இனியா.
யாரா இருந்தாலும் அந்த நேரத்துல உதவி செஞ்சிருப்பாங்கம்மா, விடுங்க, இலகுவாக மறுமொழி கூறினான் சத்யன். சார், அவங்கள பத்தி போலீஸ்ல புகார் கொடுக்கலான்னு சொல்றேன், அம்மா வேணான்னு சொல்றாங்க. நீங்க கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க சார். விடலை கோபத்துடன் கொந்தளித்தான் இந்திரன். அவனை யோசனையுடன் பார்த்த சத்யா, உன் கோபம் புரியுது தம்பி, ஆனா உங்க அம்மா ஏன் வேணான்னு சொல்றாங்க என்று கேட்டவன் ராணியை பார்த்தான். அவன் புரியாம பேசுறான் தம்பி, வயசு பொண்ணுக்கு எப்படி நடந்தது வெளியே தெரிஞ்சா எல்லார் வாய்க்கும் நாமளே அவல் கொடுத்த மாதிரி ஆயிடும். அது மட்டுமா, கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணு நாலு பின்ன மாப்பிள்ளை வீட்டுல இதை தப்பா புரிஞ்சுக்கிட்டா என் பொண்ணோட எதிர்கால வாழ்க்கை என்ன ஆகும் தம்பி? அதுக்கு பயந்துகிட்டு தான் வேணாம்னு சொல்றேன். அது புரியாம இவன் பேசிக்கிட்டு இருக்கான். மகனை கடிந்த பார்வை பார்த்துவிட்டு தன் மனநிலையை சொன்னார் ராணி. தாடையை யோசனையுடன் தடவிய சத்யா இனியாவின் முகம் பார்த்தான். அவள் முகத்தில் உயிர்ப்பே இல்லாமல் இருந்தது. நேற்றைய நிகழ்வில் மிகவும் பயந்து போயிருக்கிறாள் என்று புரிந்தது. அதிலிருந்து அவள் அவ்வளவு விரைவில் மீண்டு விடுவாள் என்று தோன்றவில்லை. பெண்களுக்கான சாபம் இதுவோ? தங்கள் இச்சைக்கு உபயோகிக்கும் போகப் பொருளாய் மட்டும் பெண்களை பார்க்கும் நிலை மாறி பெண்ணை சக உயிராய் பார்க்கும் காலம் எப்போது வரும்? காதலிக்க மறுத்தால் வெட்டியும் குத்தியும் கொன்று தங்கள் ஆத்திரத்தை தீர்த்துக் கொள்வதும், தன் ஆசைக்கு இணங்க மறுத்தால் அவளை உரு தெரியாமல் அழித்து விடுவதும், குழந்தைகளை கூட விட்டு வைக்காமல், என்ன ஜென்மம் இந்த ஆண் ஜென்மம்? ஆணானப்பட்டவனையும் சில ஆண்கள் செய்யும் தவறை நினைத்து கொந்தளிக்க வைத்தது. உள்ளுக்குள் அவையெல்லாம் ஓடிக்கொண்டிருந்தாலும் அவனின் முகம் இயல்பாக இருந்தது. நீ என்ன நினைக்கிற இனியா? அவளிடம் கருத்து கேட்டான் சத்யா. தனக்குள் மருகிக் கொண்டிருந்தவள் அவன் குரல் கேட்டு நிமிர்ந்து சார் என்றாள். உன் அம்மா அந்த அயோக்கியனுங்களை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணான்னு சொல்றாங்க, உன் தம்பி கொடுக்க சொல்றான், நீ என்ன நினைக்கிற என்று கேட்டான். கொடுக்கணும் சார், அவனுங்கள சும்மா விடக்கூடாது. அவனுங்க நேத்து பேசின விதத்தெல்லாம் பார்த்தா பொண்ணுங்களை வச்சு தப்பான தொழில் செய்யற மாதிரி தெரியுது. என்ன போல நைட்டு ஆட்டோல வர பொண்ணுங்களை அவனுங்க கை மாத்தி விட்டு பணம் சம்பாதிக்கிறானுங்க. அவனுங்க கிட்ட எத்தனை பொண்ணுங்க மாட்டினாங்களோ தெரியல. அவனுங்களை அப்படியே விட்டா இன்னும் எத்தனை பொண்ணுங்க பாதிக்கப்படுவாங்களோ. நேத்து என் நல்ல நேரம், நீங்க அந்த பக்கம் வரப்போ நான் தப்பிச்சேன். எல்லாரும் அப்படி தப்பிக்க முடியும்னு என்ன நிச்சயம்? அதனால அவனுங்களை பத்தி புகார் கொடுக்கணும் சார் என்றவளை புருவம் உயர்த்தி பார்த்தான். பயந்து ஒதுங்கி போகும் பெண்ணாக இருப்பாள் என்று அவனின் எண்ணமாக இருந்தது. அதனால் அவளின் இந்த முடிவு அவனுக்கு வியப்பை தந்தது. ஆனால் அதை காட்டிக்கொள்ளாமல் குட் என்றான். இனியா, புரியாம பேசாதடி. போலீஸ் ஸ்டேஷன் போனா உன்னோட பேரை பேப்பர்ல எல்லாம் போடுவாங்க, ஆளுங்க உன்னை பத்தி பேசுவாங்க. இது ஒன்னும் விளையாட்டு காரியம் இல்ல, கடிந்து கொண்டார் ராணி. ஆளுங்க பேசுவாங்கன்னு ஒதுங்கி போனா தப்பு செய்யறவங்களுக்கு நாமளே கீ கொடுத்த மாதிரி ஆயிடுமா? அவனுங்களும் இன்னும் பல பொண்ணுங்களை சிதைச்சிட்டு இருப்பானுங்க. நேத்து நான் தப்பிச்சு வந்ததால இப்ப உங்க முன்னாடி இருக்கேன். இல்லன்னா நினைச்சு பாருங்கம்மா, நானே இல்லாம போயிருப்பேன். அப்ப என்ன செஞ்சிருப்பீங்க? அப்பவும் இந்த ஊர் உலகம் பேசுறதுதான் கேட்டுட்டு இருப்பீங்களா? இனியா சுள் என்று கேட்க, அப்படி கேளுக்கா என்ற இந்திரன், அக்கா நேத்து எந்த நிலைமையில வந்தாமா? அவ நைட்டெல்லாம் தூங்காம எப்படி பயந்து போயிருந்தா? அப்ப அவ எந்த அளவு பாதிக்கப்பட்டிருப்பா? அதெல்லாம் யோசிச்சு பாருங்கம்மா என்றான். பிள்ளைகள் இருவரும் மாறி மாறி பேச ராணியும் மனம் மாறி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சம்மதித்தார். இந்த புள்ளைங்க சொல்றதும் சரிதான் தம்பி, போலீஸ்ல புகார் கொடுக்கலாம். ஆனா அங்க பொம்பளை புள்ளையோட போக பயமா இருக்கே தம்பி. நீங்க ஏதாவது உதவி பண்ண முடியுமா? தயக்கமாக கேட்டார் ராணி.
ம், நான் இன்னும் குளிக்கல, நீங்க போய் ரெடியா இருங்க, நான் ரெடியானதும் கூப்பிடுறேன், போலாம் என்றவாறு எழுந்தான். அவர்களும் எழுந்து நன்றி சொல்லிவிட்டு கிளம்ப வாசல் பக்கம் திரும்பிய போது எதிர் சுவரிலிருந்து ஒரு புகைப்படம் இனியாவின் கண்ணில் பட்டது. அதை பார்த்துவிட்டு யோசனையுடன் வெளியே சென்று விட்டாள். அவர்கள் சென்றதும் கதவை மூடிவிட்டு திரும்ப அவனின் வெகு அருகில் நின்றிருந்தாள் அபிநயா. வா சத்யா, நீங்களா இது? கன்னத்தில் கை வைத்து வியப்பாக கேட்டாள். ம், இல்ல, உன் புருஷன் நக்கலாக சொல்லிவிட்டு அவளை விட்டு விலகி சென்றான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட அப்படி சண்டை போட்டுட்டு இப்ப நீங்களே ஸ்வீட் பொண்ணுக்கு உதவி செய்ய கிளம்பிட்டீங்க. என்னால நம்பவே முடியல சத்யா, அவன் பின்னாடியே சென்றபடி சொன்னாள். நம்ப முடியலனா போடி என்றவன் குளியல் அறைக்குள் நுழைய அவளும் பின்னால் நுழைந்தாள். இப்ப எதுக்குடி என் பின்னாடியே வர? நான் குளிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகணும், நீ வெளியே போ. அவளை விரட்டினான். முதல்ல எனக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் குளிக்கலாம் என்று கெஞ்சினாள். என்ன இப்போ சீக்கிரம் சொல்லு, கைகளை கட்டிக்கொண்டு விரைப்பாய் கேட்டான். ஸ்வீட் பொண்ணுக்கு உதவி செய்ய எப்படி ஒத்துக்கிட்டீங்க சத்யா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அவ யாரு அப்படி இப்படின்னு கேட்டீங்க, ஆனா உங்க முன்னாடி அப்படியே மாத்தி பேசிட்டு வந்திருக்கீங்க என்று கேட்டாள். என்னவோ நான் புதுசா உதவி செய்ய போறது போல கேக்குற. நான் அந்த பொண்ணுக்கு உதவி செஞ்சதே இல்லையா என்ன? நேத்து கூட செஞ்சேன்னு மறந்துட்டியா? நக்கலாக கேட்டவன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் உன்கிட்ட அப்படி பேசினதுக்கு காரணம் நீதான். நான் சாதாரணமா செஞ்ச உதவியா அந்த பொண்ணுக்காகவே நான் ஸ்பெஷலா செஞ்ச மாதிரி நீ பேசினது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் அப்படி பேசினேன் என்றான் தோள் குலுக்கலுடன். அபிநயா அவனின் பதிலை கேட்டு முறைக்க அவனோ அலட்சியமாய் நின்றிருந்தான். அவன் அசரமாட்டான் என்று நினைத்தவள் வேறு பேச ஆரம்பித்தாள். சரி அதை விடுங்க, நேத்தே அவனுங்க உங்க கண்ணு முன்னாடி இருந்தப்போ ரெண்டு அடி போட்டு புடிச்சு போலீஸ்ல கொடுத்திருக்கலாம் தானே? அப்ப அவனுங்களை விட்டு பயந்து ஓடி வந்துட்டு இப்ப மட்டும் என்னவா என்று கேட்டாள். சீக்கிரம் ஓடி வாங்க சத்யான்னு கார்ல சொகுசா உட்காந்து கத்துன ஆள் யாராம்? எகத்தாளமாக அவன் கேட்க, ஆ அது அவனுங்க ரெண்டு பேரும் இருந்தானுங்க, நீங்க தனியா அவனுங்க கிட்ட மாட்டிக்கிட்டா என்ன பண்றதுன்னு பயந்துட்டேன், அதான் ஓடி வர சொன்ன திணறியவாறு சொல்லி சமாளித்தாள். அப்புறம் இப்ப மட்டும் ஏண்டி மாத்தி மாத்தி கேள்வி கேக்குற? அவனுங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அங்க இருந்தானுங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? இன்னும் வேற எவனாவது இருந்து சுத்தி வளைச்சா என்ன பண்ண முடியும்? ஒத்தாலா சண்டை போட்டு பொண்ணை காப்பாத்த நான் ஒன்னும் ஹீரோ இல்லடி, சாதாரண மனுஷன் என்றான். நீங்க எனக்கு ஹீரோ தான் அபிநயா சினுங்க. இல்லன்னு யார் சொன்னா? கண்ணை சிமிட்டி சிரித்தான். பேச்சு மாத்தாதீங்க சத்யா, விஷயத்துக்கு வாங்க என்றாள். சில நேரம் வீரத்தை விட விவேகம் தாண்டி முக்கியம். பக்கத்துல அந்த பொண்ணை அந்த நிலைமையில வச்சுக்கிட்டு ரிஸ்க் எடுக்க முடியாது. அதனால அவனுங்களை பிடிக்கிறேன்னு வித்த காட்டாம போட்டோ மட்டும் புடிச்சிட்டு வந்துட்டேன். இப்ப அவனுங்க யாருன்னு என்னால அடையாளம் காட்ட முடியும். இப்ப போலீஸ் கிட்ட சொல்லி போட்டோவை கொடுத்தா அப்புறம் அவங்க பாத்துப்பாங்க என்றான். Super Sathya, you so sweet. Sweet பொண்ணுக்காக? ஏ வெயிட் வெயிட் வெயிட், நான் ஒன்னும் உன் ஸ்வீட் பொண்ணுக்காக இதை செய்யல. அந்த இடத்துல வேற எந்த பொண்ணு இருந்தாலும் நான் இதைத்தான் பண்ணுவேன். உடனே நீ வேற ஏதாவது கற்பனை பண்ணுன தொலைச்சிருவேன் என்று விரல் நீட்டி எச்சரித்தான்.
போங்க சத்யா, நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. அவள் சலித்து கொல்ல, நீ ஒரு கூந்தலும் சொல்ல வேணாம். உன்னாலதான் அந்த பொண்ணை கொஞ்ச நாளா காய்ச்சி எடுத்துட்டு இருக்கேன். நீ இன்னும் ஏதாவது கிறுக்குத்தனமா யோசிச்ச அவளை வேலையை விட்டு தூக்கிட்டு தான் மறு வேலை பாப்பேன் என்று மிரட்டினான். சத்யா, ஷ், நீ ஒன்னும் சொல்ல வேணான்னு சொன்ன. நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கடைக்கு போகணும். இப்ப நீ வெளியே போறியா இல்ல என்றவன் அவள் முன்பே உடையை அவிழ்க்க ஆரம்பிக்க, இதுக்கெல்லாம் நான் அசர மாட்டேன் என்று தெனாவட்டாக அவனின் வெற்றுடலை பார்க்க தயாராக நின்றாள். விவஸ்த கெட்டவளே, புடி! அவனுக்குத்தான் வெட்கம் வந்தது. சத்தமாக சிரித்தபடி அவள் வெளியே செல்ல விரைந்து குளித்துவிட்டு கிளம்பி இனி அவன் குடும்பத்தை அழைத்துச் சென்று தன்னிடம் இருந்த புகைப்படத்தை காட்டி காவல்துறையிடம் புகார் கொடுத்துவிட்டு வந்தான் சத்யபிரியன். அத்தியாயம் பனிரெண்டு. இனியா கொடுத்த புகாரை ஏற்றுக்கொண்டு காவல்துறையினர் விசாரிக்க ஆரம்பித்தனர். அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க இனியா வழக்கம் போல் வேலைக்கு சென்று வந்து கொண்டிருந்தாள். அன்றைய நாளுக்குப் பிறகு பயணத்தின் போது வெகு கவனமாக இருந்தாள். கூடவே சிறு நிம்மதியும் ஏற்பட்டிருந்தது. நடுவில் அவளை பார்க்கும் போதெல்லாம் திட்டிக் கொண்டே இருந்த சத்யபிரியன் இப்பொழுதெல்லாம் திட்டுவதை குறைத்திருந்தான். ஒரு நேரம் எதற்கென்றே தெரியாமல் திட்டுவதும் இன்னொரு பக்கம் எதுவும் உதவி தேவை என்றால் தயங்காமல் செய்வதும் அவனின் இருவேறு குணங்களை பார்த்து ஒரு குழப்பமும் அவளுக்குள் இருந்தது. அதனுடன் அவளுக்கு இன்னும் சில குழப்பங்களும் இருந்தன. ஆனால் அதற்கு பதிலை யாரிடமும் கேட்க பயமாக இருக்க அமைதியாக வலம் வந்தாள். அபிநயாவோ கணவனை கேலி செய்தாள். என்ன சத்யா, இப்பெல்லாம் ஸ்வீட் போனா நீங்க திட்டுறதே இல்லையே என்று. நீ அவளை பத்தி என்கிட்ட பேசாம இருந்தனா அவளுக்கும் சேதாரம் இல்ல, உனக்கும் சேதாரம் இல்ல. அதை விட்டுட்டு ஏதாவது வம்பா பேசலாம்னு நினைச்சா உன்னை விட சேதாரம் அவளுக்கு தான் அதிகமாகும் கிண்டலாக உரைத்தான். அதற்கு மேல் அவள் ஏன் பேசப் போகிறாள்? கணவனை முறைத்தபடி அபிநயாதான் வாயை அடக்க வேண்டியதாயிற்று. நாட்கள் மெல்ல நகர்ந்து கொண்டிருக்க நடந்த சம்பவத்திலிருந்து தன்னை சிறிது சிறிதாக மீட்டுக் கொண்ட இனியா மற்றவர்களிடம் சற்று சிரித்து பேசும் அளவிற்கு முன்னேறியிருந்தாள். அந்த நிலையில் காவல்துறையினரிடமிருந்து சத்யபிரியனுக்கு அழைப்பு வந்தது. குற்றவாளியை பிடித்து விட்டதாகவும் அடையாளம் காட்ட இனியாவை அழைத்து வரும்படியும் சொன்னார்கள். அது ஒரு மதிய நேரமாக இருந்தது. மதிய உணவை முடித்துக்கொண்டு அப்பொழுதுதான் சற்று தளர்ந்து அமர்ந்திருந்தான் சத்யபிரியன். காவல்துறையினரிடமிருந்து அழைப்பு வந்ததும் விரைந்து அமர்ந்து அவன் பேசி முடித்ததும், என்ன விஷயம் சத்யா? விசாரித்தாள் அபிநயா. அந்த ஆளுங்களை புடிச்சிட்டாங்களாம், அடையாளம் காட்ட இனியாவையும் கூட்டிட்டு ஸ்டேஷன் வர சொல்றாங்க. அதான் போட்டோ கொடுத்தீங்கல்ல, இன்னும் என்ன அடையாளம் காட்டணும்? அவனுங்க இருட்டுல ஓடி ஒரு முத அவசரத்துல எடுத்த போட்டோ அது, அவ்வளோ கிளியரா இல்ல, அதனால நேர்ல ஒரு முறை பார்த்து கன்ஃபார்ம் பண்ண சொல்றாங்க. அந்த லேடி சத்யா? அவளை பத்தி தகவல் தெரியல, போலீஸ் ஸ்டேஷன் போய் கேட்டாதான் தெரியும். அப்ப போயிட்டு வாங்க சத்யா. அந்த பொண்ணையும் அழைச்சிட்டு வர சொல்லிருக்காங்க. அவ கூட நான் மட்டும் எப்படி போறது? பேசாம அவங்க அம்மாவுக்கு தகவல் சொல்லி வர வைக்கலாமான்னு பாக்குறேன் என்றான் தாடையை தடவியவாறு. ரொம்ப பண்ணாதீங்க சத்யா, உங்களுக்கு பிடிக்கலன்னு இப்பெல்லாம் நான் ஸ்வீட் பொண்ணு பத்தி பேசுறது கூட இல்ல. ஆரம்பிச்ச வேலையை இடையில நிறுத்தாம முழு மனசா செய்யுங்க.
கண்களை உருட்டி அதட்டினாள். ஆ யோ, நான் அப்படியே பயந்துட்டேன்டி பொண்டாட்டி. நாக்கை துருத்தியவன் கேலி செய்ய சத்யா என்று சினுங்கினாள். ஈவினிங் கடைக்கு ஆளுங்க நிறைய பேர் வருவாங்க, அதுக்குள்ள நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்துடுறேன் என்று கிளம்பினான். சாலையில் கார் சீரான வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. சத்யா சாலையில் மட்டும் கவனத்தை வைத்து காரை செலுத்திக் கொண்டிருக்க பின் இருக்கையில் தேமே என்று அமர்ந்திருந்தாள் இனியா. காவல்துறையினர் சொன்ன விவரத்தை சொல்லி அவளை அழைக்கும் போது பேசியவன்தான். அதன் பிறகு மறந்தும் கூட வாயை திறக்கவில்லை. அவன் தன்னலம் பாராமல் தனக்கு செய்யும் உதவியே அவளுக்கு பேருதவியாக இருக்க அதற்கு மேல் அவள் வேறு எதையும் எதிர்பார்க்கவும் இல்லை. சிறிது நேரத்தில் இருவரும் காவல் நிலையம் சென்று சேர வா அவளை அழைத்துக் கொண்டு உள்ளே சென்றான். காவல் நிலைய சூழ்நிலையே அவளை அச்சுறுத்துவதாக இருந்தது. ஆதரவு தேடி மனம் தவிக்க தன்னிச்சையாக அவனை நெருங்கி நடந்தாள். அவளின் அண்மையை உணர்ந்து பிடித்தமின்மையுடன் திரும்பி பார்த்தவன் அவள் கண்களில் தெரிந்த பயத்தைக் கண்டதும் அவளின் மனநிலை புரிய தன்னை இயல்பாக்கிக் கொண்டான். பயப்படாம வா என்றவாறு அங்கிருந்து ஒரு காவலரை அணுகினான். சார், வர சொல்லி கால் செஞ்சிருந்தீங்க என்றான். சத்யபிரியன் இனியாதானே? Yes sir. இந்த பக்கம் வாங்க என்று அழைத்து போனார். சந்து போல அந்த பாதை செல்ல அதை தாண்டி இருந்த அறைக்கு அழைத்து சென்றார். அந்த அறையில் சுவர் ஓரமாக குத்துக்காலிட்டு இருவர் அமர்ந்திருக்க அவர்களை நோக்கி சென்றவர், டே எந்திரிங்கடா அதட்டல் குரல் கொடுத்தார். அவர்கள் இருவரும் எழுந்து நிற்க இனியா அவர்களை மிரண்ட பார்வை பார்த்தாள். இவனுங்க தானான்னு பார்த்து சொல்லுங்க காவலர் சொல்ல சத்யா இனியாவை திரும்பி பார்த்தான். ஆமா சார், இவங்கதான். பயத்துடன் வேகமாக தலையை ஆட்டினாள். சார், யார் சார் இந்த பொண்ணு? இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது என்றான் ஆட்டோக்காரன். நானும் இந்த பொண்ணை பார்த்ததே இல்ல சார். யார் சார் அது? அன்று வழியில் ஏறிக்கொண்டவனும் கேட்க, சார் இவங்க பொய் சொல்றாங்க, எனக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு இந்த ஆளோட ஆட்டோல தான் நான் ஏறினேன். திடீர்னு பார்த்தா என் கூட வந்த பொண்ணை காணோம். அதுக்கு பதிலா இந்த ஆள் என் பக்கத்துல உட்காந்துருந்தான். இவன் தான் என்ன அடிச்சான். என் கையையும் வாயையும் கட்டி போட்டான். இந்த ஆட்டோக்கார ஆளு என் கை கை மாத்தி விடணும்னு சொன்னான். அதுக்கு இவன் தான் நான் ஃப்ரெஷ் பீஸ்னு சொல்லி என் மேல என் மேல நடுங்கும் குரலில் சொல்லிக் கொண்டே வந்தவள் முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். அழும் இனியாவை இரக்கமாக பார்த்தான் சத்யபிரியன். சார், இந்த பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியாது சார். நான் அன்னைக்கு சவாரி கூட போல, கை மாத்த அது இதுன்னு சொல்லுது, அதெல்லாம் என்னான்னு கூட எனக்கு தெரியாது. நானே ஆட்டோ ஓட்டி பொழப்ப பார்த்துட்டு இருக்கேன், என் பொழப்புல மண்ணள்ளி போட பார்க்காதீங்க என்றான் ஆட்டோக்காரன். சார், நான் அந்த பொண்ணை முன்ன பின்ன பார்த்தது கூட இல்ல, இது என்னமோ ஃப்ரெஷ் பீஸா அது இதுன்னு சொல்லுது என்று அருகில் இருந்தவன் அப்பாவியாக சொல்ல அவன் கண்களோ கீழ்ப்பார்வையாக இனியாவை மொய்த்தது. திகைப்புடன் அவனை நிமிர்ந்து பார்த்த இனியா அவனின் பார்வையில் இருந்த வேறுபாட்டை உணர்ந்ததும் கூசி போனவள் வேகமாக சத்யாவின் முதுகிற்கு பின்னால் மறைந்து கொண்டாள். எதிரில் இருந்தவன் பார்வையில் இருந்த வக்கிரத்தை உணர்ந்து கொண்ட சத்யாவும் அவனை முறைத்து பார்த்தான். சார், அன்னைக்கு இந்த பொண்ணுகிட்ட மிஸ்பிஹேவ் செஞ்சவங்க இவனுங்க தான். அதுக்கு நான் கொடுத்த போட்டோ ஆதாரமே இருக்கு. இப்ப உங்ககிட்ட மாத்தி சொல்லி தப்பிக்க பாக்குறானுங்க. அந்த கயவர்களை முறைத்துக் கொண்டே சொன்னான் சத்யபிரியன்.
என்னங்கடா மாத்தி சொன்னா தப்பிச்சிடலான்னு கணக்கு போட்டீங்களாடா? உங்க பாச்சாலாம் இங்க பலிக்காது. நீங்க யாரு, என்ன தொழில் பாக்குறீங்க, உங்க கூட்டாளிங்க யாரு எல்லாம் எங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் எங்க கையில மாட்டாம தப்பிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப வசமா கையில சிக்கியிருக்கீங்க. இனி உங்களை சும்மா விட மாட்டோம்டா. அவர்களை பார்த்து மிரட்டிய காவலர், நம்ம கையில ஆதாரம் இருக்குன்னு தெரியாம தான் இந்த பயலுக ஓவரா பேசிட்டு திரியறானுங்க. இவனுங்களை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வாங்க சார் என்று சத்யபிரியனையும் இனியாவையும் அழைத்துக் கொண்டு அங்கிருந்து சென்றனர். உட்காருங்க. நாற்காலியில் இருவரையும் அமர சொன்னார். அமர்ந்ததும், என்ன சார் இவனுங்க இப்படி மாத்தி மாத்தி பேசுறானுங்க? இந்த பொண்ணு ரொம்ப பக்கத்துல அவனுங்கள பாத்திருக்கா. அவனுங்க கையில மாட்டி அவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சும் வந்திருக்கா. இப்ப கூட அந்த ஆட்டோக்காரன் பக்கத்துல இருந்தவன் இவளை பார்த்த பார்வையே சரியில்லை. போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க முன்னாடியே இப்படி நடந்துக்கிறானா, தனியா அந்த பொண்ணுகிட்ட எப்படி நடந்திருப்பான்னு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. மோசமானவங்களா தெரியறானுங்க சார், இவனுங்களை தப்பிக்க விட்டுறாதீங்க. கோபமாக இறைந்தான் சத்யபிரியன். உங்க கோபம் புரியுது சத்யபிரியன். ஆனா அவனுங்க நினைக்கிற மாதிரி நாங்க அவனுங்களை அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டோம். இவனுங்க நல்லவன் வேஷம் போடுற நரிங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப நாளா ஆட்டோல போற பொண்ணுங்க காணாம போறது பத்தி எங்களுக்கு தகவல் வந்தது. ஆனா அதை கண்டுபிடிக்க முடியாம நாங்க திணறிட்டு இருந்தோம். அந்த நேரத்துல தான் நீங்க கொடுத்த கேஸ் வந்தது. நாங்க தேடுற குற்றவாளிகளா இருக்கலான்னு நீங்க கொடுத்த போட்டோ ஆதாரத்தை வச்சு உடனே ஆக்ஷன் எடுத்தோம். எங்க நினப்பு பொய்யாகல. இவனுங்க தான் அந்த பொண்ணுங்க விஷயத்துல சம்மந்தப்பட்ட ஆளுங்கள்ல ரெண்டு பேர். இவனுங்களுக்கு பெரிய நெட்வொர்க்கே இருக்கு. இவனுங்க ரெண்டு பேரையும் தேடி போனதுல இன்னும் சில ஆதாரங்களும் எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. எங்க கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு தெரியாம இவனுங்க மாத்தி மாத்தி சொல்லி தப்பிக்க பாக்குறானுங்க. ஆனா அவனுங்களால அது முடியாது. இனி இந்த விஷயத்த நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலைப்பட தேவையில்ல என்றார். அந்த லேடி சார், அவளும் இவனுங்க கூட்டாளிங்க போலதான் தெரியுது. அவளை கண்டுபிடிக்க முடியாதா சார் என்று கேட்டான். இந்த கேஸ்ல இவனுங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, இன்னும் பெரிய குழுவே இருக்குன்னு எங்களுக்கு டவுட் இருக்கு. அதுல அந்த பொம்பளையும் ஒருத்தியா இருக்கலாம். இவனுங்க இப்பதானே எங்க கையில மாட்டிருக்கானுங்க. இவனுங்களை கவனிக்கிற கவனிப்புல இவனுங்க கூட்டாளி அத்தனை பேரும் மாட்டுவானுங்க. அதுக்கான நடவடிக்கையை நாங்க எடுக்கிறோம் என்றார். ரொம்ப நன்றி சார் சத்யா தெரிவிக்க இனியாவும் அதில் இணைந்து கொண்டாள். நீங்க கிளம்புங்க, கேஸுக்கு தேவைப்படும் போது இன்ஃபார்ம் பண்றோம் காவலர் சொல்ல, சரிங்க சார் என்று சொல்லிவிட்டு இருவரும் கிளம்பினர். காவல் நிலையத்தை விட்டு வெளியே வந்த இனியாவின் மேனி நடுங்கிக் கொண்டிருந்தது. தான் எவ்வளவு பெரிய சிக்கலிலிருந்து தப்பி இருக்கிறோம் என்று நினைக்கும் போதே அவளுள் பயரேகை அளவில்லாமல் ஓடியது. அவளின் நிலை புரிந்தது போல, பயப்படாத இனியா, இனி போலீஸ் அவனுங்களை பாத்துப்பாங்க என்றான் பரிவுடன். நாம் செய்தித்தாள்களில் மட்டும் பார்த்து படித்துவிட்டு கடந்து செல்லும் ஒரு நிகழ்வு தன் வாழ்விலோ தன் அருகில் வாழ்கிறவர்கள் வாழ்விலோ நடக்கும் பொழுதுதான் அதன் வீரியம் பூதாகரமாக தெரியும். சத்யா இனியா இருவருமே இப்பொழுது அந்த நிலையில்தான் இருந்தனர். அவனின் ஆறுதல் இனியாவிற்கு அந்த சமயம் தேவையாக இருந்தது. ரொம்ப நன்றி சார். இந்த நேரத்துல உங்க உதவி இல்லைன்னா நான் என்ன செஞ்சிருப்பேனே தெரியல. இப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு வரும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. இந்த மாதிரியான சூழ்நிலையை கடக்க உங்க உதவிதான் எனக்கு பேருதவியா இருக்கு. உங்களோட இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார் என்றாள்.
நான் செஞ்சது சாதாரண உதவிதான். என் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாலும் இதை செஞ்சிருப்பாங்க என்று இலகுவாக சொல்லி அப்பேச்சை முடித்துக் கொண்டான். எதிர் சாலையில் காரை நிறுத்திவிட்டு வந்திருந்ததால் இருவரும் பேசிக்கொண்டே சாலையை கடந்தனர். சாலையில் அந்த நேரத்தில் அவ்வளவு வாகனங்கள் இல்லை என்பதால் சற்று இலகுவாகவே அவர்கள் சாலையை கடந்து கொண்டிருந்த போது சற்றும் எதிர்பாராமல் எங்கிருந்தோ அதிவேகத்தில் வந்த ஒரு பைக் இனியாவின் அருகில் அவளை இடித்து விடுவது போல் வர, ஏ பாத்து! வேகமாக அவளை தன் பக்கம் இழுத்துக் கொண்டான் சத்யபிரியன். ஆ! மெலிதாக அலறி நடுங்கி ஒடுங்கி நின்றாள் இனியா. இடியட்! வாகனக்காரனை பார்த்து கத்திய சத்யா, ஒண்ணுல ஒண்ணுல பதறாத இனியாவை சமாதானம் செய்தான். கடந்து சென்ற அந்த பைக்காரன் திரும்பி இருவரையும் வன்மத்துடன் பார்த்துவிட்டு போனதை இவர்கள் கவனிக்காமல் போனார்கள். எதிர்பாரா நிகழ்வில் இனியா பயந்திருக்க சத்யா அவளுக்கு சமாதானம் சொல்லி காருக்கு அழைத்து சென்றான். சரியான இடியட், கண்ணு முன்னு தெரியாம பைக் ஓட்டிட்டு போறான். பொறுமை கொண்டே அவளை காரின் பின் இருக்கையில் ஏறி அமர சொல்லிவிட்டு காரிலிருந்து தண்ணியை எடுத்து அவளுக்கு கொடுத்தான். தண்ணீரை வாங்கி வேகமாக குடித்தவள், நான் கவனமாதான் ரோட கிராஸ் பண்ணேன் சார், எதிர்பாராம சட்டுன்னு குறுக்க வந்து இடிக்க போறது போல வந்துட்டான் என்றாள். உன் மேல எந்த தப்பும் இல்ல என்றவாறு காரை எடுத்தான். இருவருமே சாலையில் செல்லும் பொழுது நடக்கும் சாதாரண ஒரு நிகழ்வாகவே நினைத்து அதை சற்று நேரத்தில் ஒதுக்கி தள்ளிவிட்டனர். இருவரும் கடைக்கு வந்து வழக்கம் போல அவரவர் வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டனர். கடையில் உள்ளவர்களுக்கும் இனியாவின் விஷயம் தெரிந்திருக்க, போன விஷயம் என்னாச்சு விசாரித்தாள் அமுதா. இனியா காவல் நிலையத்தில் நடந்ததை தெரிவிக்க, உலகத்துல என்னெல்லாம் அநியாயம் நடக்குது பாரு, பொண்ணுங்க வீட்டு விட்டு வெளியேறினாலே கொத்தி திங்கிறதுக்கு கழுகா காத்திருப்பானுங்க போல இருக்கு இந்த ஆண் ஜென்மங்க. பொண்ணுங்க வீட்டை விட்டு வெளியேறாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கணும்னு நினைப்பானுங்க போல இருக்கு. அவனுங்க நினப்புல மண்ணு தூவிட்டு வெளியே வந்தா தினம் தினம் இவனுங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதே நமக்கு பெரும் பாடா இருக்கு புலம்பினாள் அமுதா. எல்லாரையும் அப்படியே ஒட்டு மொத்தமா குறை சொல்ல முடியாதுக்கா. சார் போல நல்லவங்களும் இந்த உலகத்துல இருக்காங்க. அவரோட உதவி மட்டும் இல்லனா இன்னைக்கு நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த ரெண்டு பேரும் மாட்டிருக்கவே மாட்டாங்க நன்றி உணர்வுடன் சொன்னாள் இனியா. அதென்னமோ சரிதான், சாரு ரொம்ப நல்லவர் தான். உன் விஷயத்துல கூட ஏன் எதுக்குன்னு தெரியாமையே அப்பப்ப கோவமா இருந்தவரு இப்போ உனக்கு ஒரு சிக்கல்னு தெரிஞ்சதும் தயங்காம உதவி செஞ்சு குற்றவாளிகளை பிடிக்க செஞ்சிருக்காரு பாரு. அவரோட இந்த நல்ல மனம் எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்லிட முடியாது. அந்த விதத்துல சார் கிரேட் தான் என்று பாராட்டினாள் அமுதா. ஆமாக்கா என்றாள் இனியா. பெண்கள் இருவரும் சத்யாவை பற்றி பேசிக் கொண்டிருக்க அங்கே அறையிலோ இருக்கையில் அமர்ந்திருந்த கணவனின் முகத்தையே குறு குருவென்று பார்த்தாள் அபிநயா. வெளியே சென்றிருந்ததால் தேங்கியிருந்த வேலையை எடுத்து செய்ய ஆரம்பித்த சத்யா மனைவியின் பார்வையை உணர்ந்து தலையை நிமிர்த்தி அவளை பார்த்தான். அப்பொழுதும் சலிக்காமல் அபிநயா தனது பார்வையை தொடர, இப்ப எதுக்குடி என்ன இப்படி குறு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்க அதட்டலாக கேட்டான். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா சத்யா? குறும்புடன் கேட்டாள். என்ன விஷயம்? நீ சொல்ற மாடுலேஷனே சரியில்லையே. மனைவியை சந்தேகத்துடன் பார்த்து கேட்டான். ஸ்வீட் பொண்ணு மனசுல நீங்க இடம் பிடிச்சிட்டீங்க சத்யா என்றாள் குறுஞ்சிரிப்புடன். வாட் என்று கத்தியவன் அவள பல்லை கடித்துக்கொண்டு கோபத்துடன் எழுந்தான். ஏ வெயிட் வெயிட் வெயிட், அவ மனசுல நீங்க ரொம்ப நல்லவருங்கிற இடத்த பிடிச்சிட்டீங்கன்னு சொன்ன என்றவள் பெரிதாக சிரிக்க, என்று இருக்கையில் மீண்டும் தளர்ந்து அமர்ந்தவன், கொழுப்புடி உனக்கு, என்ன டென்ஷன் ஆக்கலனா உனக்கு பொழுது போகாதே என்று மனைவியை கடுமையாக முறைத்தான். இதுல டென்ஷன் ஆக என்ன இருக்கு சத்யா? மனுஷ மனம் எப்போ எப்படி மாறும்னு சொல்லவே முடியாது. இனியா மனசும் ஒரு நாள் மாறலாம், உங்க மனசும் கூட ஒரு நாள் வேற மாதிரி மாறலாம் என்றவாறு தோலை குலுக்கினாள். கண்டிப்பா அப்படி ஒரு நாள் வராது, வரவும் விட மாட்டேன் தீவிரமாக சொன்ன சத்யபிரியன் மனித மனதை பற்றி அறியவில்லை. மாற்றங்களை சந்திக்காத மனிதனே இல்லை. அவனும் கூட அந்த மாற்றத்தை சந்திப்பான் என்று அவன் அறியத்தான் இல்லை.